Welcome to Bland Diet Recipes and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Pudalankkai Murunkkai sambar தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கடுகு பொரியுது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு கப் அளவுக்கு பருப்பு, அப்புறம் ஒரு 3 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஜவ்வரிசியும் கொஞ்சம் ப்ரெட் கிரம்ஸ் திக்னஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நான் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டேன், வீடியோ எடுக்கணுன்ற ஞாபகம் இல்லாமல். ஸோ அதனால் வந்து இதில் அந்த கண்டென்ட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வைக்கலாம். வச்சுட்டதுக்கப்புறமாவும் பொடலங்காவும் முருங்காவும் இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம் நம்ம. இந்த டைப் ஆஃப் சாம்பார் வந்து காரமே இல்லாமல் ரெடி பண்ணுறது. இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது எதுவுமே ஆட் பண்ணாமல், சுத்தமாக காரமே இல்லாமல், எந்த ஒரு ஸ்பைஸியும் ஆட் பண்ணாமல், பிளாண்டாக, வெங்காயம் கூட இல்லாமல் பிளாண்டாக நம்ம ரெடி பண்ணுறது. இது எல்லாமே வந்து வயிறு ரொம்ப புண்ணாக இருக்க அல்சர் பேஷண்ட்டுக்காகவும், வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்காகவும், போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டாக்டர் வந்து காரம் சுத்தமாக சேர்த்துக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்க்கு அப்புறமா வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சி பீரியடில் 1 வீக் வந்து பத்திய சாப்பாடில் தான் இருக்கணும் லேடிஸு. ஸோ அவங்களுக்காகவும் தான் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இதில் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ மறுபடியும் வந்து குக்கரை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்திங்கன்னா புடலங்காவும் முருங்காவும் வெந்துடும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். புடலங்காவும் முருங்காவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து மறுபடியும் நம்ம ஜவ்வரிசியும் ப்ரெட் கிரம்ஸும் போட்டிருக்கிறதுனால கீழே கொஞ்சம் நல்லா பிடிச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் நல்லா கலரிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா தான், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்லா நாலா பக்கமும் நல்லா கலரி விட்டுறணும். சப்போஸ் உங்களை அல்சர் பேஷண்ட்டாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வெங்காயம் வரைக்கும் ஒத்துக்கும். இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் இதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ 3 பட்டை புளி, ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து இப்போ நான் அல்சர் பேஷண்ட் பற்றி சொல்லியிருந்தேன். அல்சர் பேஷண்ட்க்கு வந்து சிலருக்கு வந்து வெங்காயம் ஒத்துக்கும், சிலருக்கு வந்து பெருங்காயம் ஒத்துக்கும், சிலருக்கு மஞ்சத்தூள் ஒத்துக்கும், காரம் மட்டும்தான் ஒத்துக்காது, சிலருக்கு காரம் கூட கொஞ்சமாக ஒத்துக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி எது எதெல்லாம் உங்களுக்கு செட்டில் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம், குக் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு இது தான், இப்படியும் பண்ணலான்ற ஒரு ஐடியா தான். ஸோ அதனால் வந்து ஒரு ஐடியாக்காக தான் நான் இப்போ இது ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதில் எது எதெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்குமோ அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
நானும் வயிறு அல்சர் பேஷண்ட் தான். எனக்கு ரொம்ப சிவியர் அல்சர் இருக்கிறதுனால எனக்கு வெங்காயம், அப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள் எதுவுமே ஒத்துக்காது. ஸோ அதனால தான் நான் இதில் எதுவுமே ஆட் பண்ணலை. ப்ளெயினாக பிளாண்டாக நான் செய்கிறேன். நீங்களும் இதே டைப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் கூட இதே மாதிரி குக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப செட் ஆச்சுன்னா, சூட்டபுள் ஆச்சுன்னா நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்போ அகெயின் வந்து நம்ம புளி கரைச்சல் வச்சதுனால 10 நிமிஷம் இல்லைனா ஒரு விசில் வச்சா போதும், உங்களுக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த டைப் ஆஃப் சாம்பார் வந்து மறுபடியும் சொல்கிறேன், சிவியர் ulcer patient problem இருக்க பேஷண்ட்டுக்கு, ப்ளீட் ஆகுது அப்படின்ற பேஷண்ட்டுக்கு, வாமிட் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்காங்கன்றவங்களுக்கு இந்த டைப் ஆஃப் குக்கிங் வந்து ஆப்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எது எதெல்லாம் ஒத்துக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றம் செஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இதை மாதிரி வீடியோஸ் நான் வந்து ஃபுல்லாக போடுவேன். சாம்பார் எப்படி பண்ணுறது, குழம்பு, ரசம், அப்புறமா வந்து எலுமிச்சைப்பழ சாதம், புளி சாதம், இந்த மாதிரி கிரேவிஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்ற மாதிரி நான் போடுவேன். கண்டினியூஸாக என்னோடய Bland Diet Recipe சேனலை வந்து நீங்கள் வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ இல்லை வந்து நெய்பர்ஸோ யாருக்கு வந்து இந்த மாதிரி சிவியர் கேஸ்ட்ரோ ப்ராப்ளமோ இல்லை ஓரளவுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு சூட்டபிள் ஆகும்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோடய Bland Diet ரெசிபியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இதில் விதவிதமான ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு நீங்களும் பயன்பெறலாம். Thank you viewers.